Hi friends, Tamil Android tips பக்கத்திலிருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு அப்ளிகேஷனுமே நம்ம DOWNLOAD பண்ணாமல் எந்த ஒரு வீடியோவும் பார்க்காம இலகுவான முறையில் ஒரே கிளிக் பண்ணி நம்ம எப்படி ஃப்ரீயாக கால் பேசுகிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை தான் இந்த ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, நீங்கள் எத்தனை நாள் வேணால் உங்களுடைய உங்கள் மொபைலில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசலாம் பேசலாம் பேசிக்கிட்டே இருக்கலாம், டெய்லியும் பேசிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்லிமிட்டெட் ஃப்ரீ கால்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு அப்ளிகேஷனுமே DOWNLOAD பண்ண தேவை கிடையாது. நம்ம கொடுக்குற லிங்க்கு மூலிமா போய் போயிட்டு நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அதில் உங்களுடைய நம்பரை நீங்கள் யாருக்கு பேசணுமோ அவங்கக்கிட்ட வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் தேவை கிடையாது. நம்மக்கிட்ட மட்டும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும். அவங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி கீழே கீழே அந்த டயல் பேடில் கால் பண்ணுற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து பேசிக்க முடியும். ஆனால் அந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக உங்களுடைய டைம்லைனில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு அர்ஜென்ட் அப்படிங்கிறது தேவைப்படும் போது உங்களுடைய ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணிக்கிட்டு நீங்கள் நம்மளுடைய பே நம்மளோட நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த அந்த அப்ளிகேஷன் மூலியமாக லிங்க் மூலியமாக டச் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பேசிக்க முடியும். மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அந்த லிங்க்கை டச் பண்ணி ஃபேஸ்புக் வழியாக தயவுசெய்து ஓப்பன் பண்ண வேணாம். நீங்கள் வந்து அந்த அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா மூணு டாட்டு மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் இன்டர்நெட் அப்படின்னு கேட்கும், புரியுதுங்களா? உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வழியாக ஓப்பன் பண்ணிங்க. யூசி ப்ரௌசர் வழியாக போகுமா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய குரோம் குரோம் ப்ரௌசர் அப்படி இல்லைன்னா உங்களுடைய இன்டர்நெட் ப்ரௌசரை ரெண்டில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. இதை அப்படியே கீழே வந்து இறக்கிவிட்டே இருக்கிறேங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, இது மாதிரி நாங்கள் ஃப்ரீயாக பேசுகிறது மூலிமா ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு விளம்பரத்துக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இதில் நீங்கள் பாருங்கள், செலக்ட் your country அப்படின்ட்டு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு அப்ளிகேஷன் போட்டோம். அந்த அப்ளிகேஷன் நினச்சிடாதீங்க, அந்த ஒரு லிங்க் நினச்சிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லிங்க்கு. இந்த செலக்ட் கண்ட்ரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கண்ட்ரியை சூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம நான் நான் வந்து இப்போ இந்தியாவுக்கு பேசணும் அப்படின்னா இதை நான் இப்போ பாருங்கள், நான் இந்தியாவை நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு பேசணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு பேசிக்கலாம். இதில் வந்து உங்களுடைய நம்பரை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், இந்த கால் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கால் போகும். நான் ஆல்ரெடி இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் வீட்டுக்கு பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எடுத்தவுடனே முதல் கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது செகண்ட், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் அப்படின்னா மூணு நிமிஷம் தான் தருவாங்க. இதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் நான் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு நிமிஷம் நான் பேசிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் பேசினேன், கட் ஆகிடுச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணேன், ஒரு பதினேழு பதினெட்டு நிமிஷம் நான் பேசிட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக வேலை செய்யும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் லோக்கல்லே வந்து இப்போ இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா Saudi Arabia to Saudi Arabia அது பேசிக்க முடியுமா என்னென்னு தெரியல. இது வந்து ஆனால் நீங்கள் அங்கேருந்து இந்தியாவுக்கோ இல்லை அங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்து பேசிக்க முடியும். யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் இப்போ செஞ்சு காட்ட முடியாது, ரெக்கார்டு வந்து கட் ஆகிடுது, என்ன காரணமும் தெரியலை. ஆனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம எந்த ஒரு விதத்திலும் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒன்றும் கிடையாது. நம்ம போயிட்டு நம்ம வந்து போயிட்டு மேலே ஒரு லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கை டச் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நல்லா கவனமாக கேட்டுங்க. நம்ம வந்து இங்கே ஃபேஸ்புக் மூலியமாக தயவுசெய்து கால் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து கால் போகாது, எரர் தான் காட்டும். நம்ம சொன்ன மாதிரி ப்ரௌசர் வழியாக போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிற நினைக்கிறேன். ஆனால் மற்றபடி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய டைம் லைனில் உங்களுடைய ப்ரொஃபைலில் கண்டிப்பாக ஷேர் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு அர்ஜென்ட் அப்படின்னு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் போயிட்டு ஃப்ரீ காலுக்கு ஒரு அப்ளிகேஷன் DOWNLOAD பண்ண வேண்டியதில்லை. இந்த லிங்க்கு மூலியமாக அழகாக ப்ரௌசர் வழியாக ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பேசிக்க முடியும். உங்களுக்கு எப்போ எப்போ நீங்கள் ஃப்ரீ கால் தே உங்களுக்கு தேவை, நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பேசிக்கணும் ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா அழகாக நம்ம பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பே நம்ம பே நம்ம பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டேப் பண்ணி வச்சுருப்பேன். அந்த வீ இந்த வீடியோ மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பேசிக்க முடியும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.